Hello friends, Assalamu alaikum and late wishes Eid Mubarak. எல்லோரும் Eid Day friends and ஃபேமிலியோட நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். Eid டேக்கு முந்தின நாள் ஒரு கேண்டி ரெசிபி ஒன்று செஞ்சுருந்தேன். ஸோ டைம் இஷ்யூன்ற காரணத்தினால எனக்கு ஈதுக்கு முன்னே வந்து அதை அப்லோட் பண்ணவும் கிடைக்கவே இல்லை. ஸோ அந்த ரெசிபியோடு சேர்த்து Eid Day மார்னிங் எடுத்த சின்ன சின்ன கிளிப்ஸையும் வந்து ஒரு vlog-ஆ வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த vlog recipe வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு ஒரு ஹோப்பில் வந்து இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ கட்டாயமாக வீடியோ லாஸ்ட்டாக காட்டி ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். Eid டேக்கு முந்தைய நாள் செஞ்ச இந்த கேண்டி ரெசிபி வந்து ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு மூணே மூணு திங்ஸை வச்சு பர்ஃபெக்டாக செஞ்சு முடிச்சிடவும் இயலும். பட் இந்த ரெசிபி வந்து இன்றைக்கி தான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறதுக்கான டைமும் கிடச்சிருக்கு. ஸோ அது வந்து எப்படின்றத பார்த்துருவோம். ஸோ ஒரு பேனில் 3/4 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோட 1 கப் அளவுக்கு தேனும் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் தேன் இல்லாட்டி நீங்கள் நார்மலாக எசன்ஸ் ஷாப்லலாம் வாங்கக்கூடிய குளுக்கோஸ் சிரப் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து 1 கப் சேர்த்துக்கொள்ளுங்க. குளுக்கோஸ் சிரப் என்கிட்ட இல்லாததுனால தான் நான் இந்த ஹனி வந்து யூஸ் பண்ணுறேன். நார்மலாக நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கக்கூடிய நார்மல் ஹனி எல்லாத்துலேயுமே வந்து இந்த குளுக்கோஸ் சிரப் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால தான் இந்த ரெசிபிக்கு நான் அதை ஆட் பண்ணியிருக்கேன். சுகரும் ஹனியும் இது ரெண்டுமே மீடியம் ஹீட்டில் ஹீட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இது வந்து ஸ்லோவாக அப்படியே ஹீட் ஆகிற டைமில் நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பவுல் எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கு 3 முட்டையோட ஒயிட் பார்ட்ஸும் எடுத்துக்கொள்ளணும். 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். ஹேண்ட் பீட்டரால் பீட் பண்ணும்போது நல்லாவே பீக் ஃபார்மில் பீட் பண்ணிக்கொள்ளுங்க. நீங்கள் இந்த பவுலை வந்து பீட் பண்ணதுக்கு பின்னாடி அப்சைட் டவுன் திருப்பினாலும் கூட அது ஃபோல் ஆகாத அளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இதை வந்து ரெடி பண்ணி ஒரு சைடில் வச்சுட்டு சேம் டைம் நம்ம மற்ற சைடில் ஹீட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஹனி சிரப்பை பார்த்துருவோம். இது வந்து 20 மினிட்ஸ் வரக்காட்டியுமே நல்ல மீடியம் ஹீட்டில் வந்து நல்லா சூடாக இருக்குது. இதே நீங்கள் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் குக் பண்ணுறீங்களா இருந்தால் ஒரு 30 மினிட்ஸ் மாதிரி நீங்கள் ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. நான் மீடியம் ஹீட் யூஸ் பண்ணுறதுனால ஒரு 20 மினிட்ஸ் மாதிரி ஹீட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இந்த சிரப்பை வந்து கொஞ்சம் நேரத்துக்கு நம்ம ஸ்டவ்லேருந்து ரிமூவ் பண்ணிக்கொள்வோம். முக்கியமாக இந்த பேனை வந்து நீங்கள் ஸ்டவ்லேருந்து ரிமூவ் பண்ணதுக்கு பின்னாடி தான் நம்ம பீட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய இந்த எக் ஒயிட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். எல்லாம் ஒரே டைமில் போட்டு சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க.
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு போர்ஷனாக வந்து நீங்கள் இந்த சுகர் சிரப்போடு எட் பண்ணிக்கொள்ளுங்க. நீங்கள் ஸ்டார்ட்டில் எட் பண்ணும்போது அது அங்கங்கே சின்ன சின்ன லம்ஸாக வந்து நிற்கும். ஸோ அதை பற்றி வரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை எகெயின் வந்து நம்ம ஹீட் பண்ண போகிறோம். இந்த ஒயிட் பார்ட்டை வந்து சுகர் சிரப்போடு சேர்த்ததுக்கு பின்னாடி எகெயின் வந்து நம்ம இதை ஹீட் பண்ண போகிறோம். நீங்கள் இதை ஹீட் பண்ணும்போது ஒன்று ரெண்டு விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து செஞ்சு கொள்ளுங்கள். ஃப்ளேமை வந்து நீங்கள் மீடியமை பார்க்க கொஞ்சமாக குறைச்சி வச்சுக்கொள்ளுங்க. அதே டைமில் இந்த நீங்கள் கேண்டியை செய்யும் போது கிட்ட இருந்து கையை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி கிட்ட இருந்து நீங்கள் கண்டினியூஸாகவே வந்து மிக்ஸ் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன லம்ஸ் எல்லாமே வந்து கரைஞ்சி போயிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதோட கலரும் வந்து கொஞ்சம் ஸ்லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கு இல்லையா? ஸோ இது வந்து எந்த கன்சிஸ்டன்சி வரக்காட்டி நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும்னு பார்க்குறதுக்கு ஒரு சின்ன பவுலில் கொஞ்சமாக வாட்டர் எடுத்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து ஸ்பூனால் கொஞ்சமாக இந்த கேண்டியால் எடுத்து உடனே அந்த வாட்டரில் போட்டுடுங்க. ஏன்னா நம்ம இதை கையால் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஹீட்டாக இருக்குன்றதுனால இந்த வாட்டரை யூஸ் பண்ணுறோம். ஃபியூ செகண்ட்ஸு பின்னாடி நீங்கள் அந்த கேண்டி மிக்ஸை வந்து நீங்கள் கையால் எடுத்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் நீங்கள் ஷேப் பண்ண எந்த மாதிரி ஷேப் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி ஷேப்பாக வரக்கூடிய அளவுக்கு இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். இந்த டைமில் நான் இதோட நட்ஸ் சேர்த்துக்கொள்ள போகிறேன். இங்கே வந்து நான் மிக்ஸ் பண்ண நட்ஸ் தான் யூஸ் பண்ணுறேன். முக்கியமாக இந்த கேண்டிக்கு யூஸ் பண்ணும்போது ரோஸ்டட் நட்ஸாக யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இதுக்கு நட்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை. இதுக்கு நீங்கள் தேவைப்பட்ட பிஸ்கட் யூஸ் பண்ணலாம், கார்ன்ஃப்ளேக்ஸ் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இங்கே சேர்த்துருக்க மாதிரி டியூட்டி ஃப்ரூட்டிஸ் கூட யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் சேர்த்ததுக்கு பின்னாடி இதை ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ட்ரேக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்வோம். முக்கியமாக ட்ரேக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கு முன்னாடி ஒரு பார்ச்மெண்ட் பேப்பர் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எடுத்து கட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கேண்டி மிக்ஸை வந்து ட்ரேயில் சேர்த்துட்டு அது ஒரு முறை நல்லா லெவல் பண்ணிக்கொள்ளுங்க. நான் இங்கே பார்ச்மெண்ட் பேப்பர் கொஞ்சம் பெரிய பேப்பராக தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த கேண்டி மிக்ஸ் கூட சூடாக இருக்கு இல்லையா? ஸோ அதனால் இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய இந்த பேப்பரை வந்து அதே மாதிரி ஃபோல்ட் பண்ணி ஏன்னா ஷேப்பாக எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ நான் வீடியோவில் காட்டுற மெத்தடில் தான் இந்த மாதிரி ஷேப் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த கேண்டி ட்ரேயை நீங்கள் ஓவர் நைட் ஃபுல்லாகவே வந்து அப்படியே விட்டுடுங்க. அப்படி இல்லாட்டி குறைஞ்சது ஒரு 5 ஹவர்ஸ் வரை இந்த மாதிரி அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுறணும். இந்த கேண்டி பாரை நீங்கள் ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு நீங்கள் நார்மலாக கிச்சனில் ரூம் டெம்பரேச்சரில் வச்சிங்கனாலே போதும். ஆல்மோஸ்ட் ஒரு 6 ஹவர்ஸுக்கு பின்னாடி தான் நீங்கள் இதை பார்க்குறீங்க. நீங்கள் பார்ச்மெண்ட் பேப்பரில் கூட ஸ்டிக் ஆகாமல் அந்த அளவுக்கு நல்லா செட் ஆகி வந்திருக்கு. இந்த கேண்டி பார்ஸை வந்து நம்ம தேவையான சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கொள்வோம்.
கட் பண்ணி எடுத்து பாரை பார்த்தீங்கன்னா நிறைய நட்ஸோடு இருக்குது இல்லையா? ஸோ இந்த டைமில் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு டவுட்டுன்னு வரும்னு நினைக்கிறேன். இது வந்து கொஞ்சம் கண்டி மாதிரி நல்லா ஹார்டாக இருக்குமான்னு சொல்லி உங்களுக்கு யோசிப்பீங்க. இது வந்து சிவ்வியான ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது எல்லாருக்குமே சாப்பிடக்கூடிய மாதிரி ஈஸியாக கடித்து சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு டெக்ஸ்சரில் தான் இது இருக்கும். ரியாத்லலாம் டெம்பரேச்சர் வந்து இப்போ கொஞ்சம் கூடிட்டு வரதுனால இது வந்து கொஞ்சம் ஸ்டிக் ஆகிறது சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் இதை வந்து நான் பொலித்தீன் ரேப்பில் தான் ரேப் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இந்த கேண்டி பாரை எகெயின் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் நார்மலாக வச்சு நீங்கள் சர்வ் பண்ணாலே போதும். ஸோ இது தான் ஈதுக்கு முன்னாடி நான் செஞ்சிருந்த கேண்டி ரெசிபி. நெக்ஸ்ட்டு வந்து ஈத் டே மார்னிங்க்கான vlog-ஐ பார்த்துருவோமா? நார்மலாக ஈத் டேக்கு முன்னாடி நடக்கக்கூடிய எல்லா ப்ரிப்ரேஷன்ஸுமே வந்து லாஸ்ட் இயர் அதுக்கு முன்னாடி இயரில் எல்லாமே வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அது எல்லாத்தையுமே வந்து இந்த இயர் ஸ்கிப் பண்ணிட்டு தான் ஜஸ்ட் நார்மலாக அந்த மார்னிங் ரூட்டிங்கை மட்டும்தான் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இதுக்கு நான் வாங்கியிருந்த ஹபாய் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்ஸ் அண்ட் ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் சாமிங்கான சிம்பிளான ஒரு பிளாக் ஹபாய் தான் வாங்கியிருந்தேன். ஸோ Eid Day morning early மார்னிங்கே வந்து எல்லாம் குளித்து ரெடியாகி நம்ம சூன் ஆஃப்டர் ஃபஜர் மாதிரியே வந்து நம்ம பள்ளிக்கு கிளம்பியாச்சு. லாஸ்ட் இயர் ஈத் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, சேம் ரூட்டிங் சேம் இதாகவே பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி வந்து கொஞ்சம் சேஞ்சாக வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மொஸ்க்கு தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். நம்ம ஸ்ரீலங்காலலாம் இருக்கும்போது மார்னிங் 7, 7:30 ஏழுக்கு மாதிரி தான் நம்ம பள்ளிக்கு ரெடி ஆகிட்டு போவோம். பட் இங்கே பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வந்து 4 o'clockலேருந்தே வந்து எல்லாருமே பிஸியாக இருப்பாங்க பள்ளி போகிற விஷயத்தில். ஸோ அவுட் ஆஃப் கண்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு எப்பயுமே இந்த ஈத் டே மார்னிங் ப்ரேயர் தான் அவங்களுக்கு பெரிய ஒரு பெருநாளாகவே இருக்கும். ஏன்னா எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாரையுமே விட்டுட்டு நம்ம தனியாக இருக்கிறனால இந்த மார்னிங் ப்ரேயர் மட்டும் அன்றைக்கி பெருநாள் மாதிரி ஸ்பெஷலாக இருக்கும். நல்லா ஆக்டிவாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு போயிருந்த மார்னிங் ப்ரேயர் தான் இது வந்து. ஸோ அன்றைக்கி ப்ரேயர் மேட் கூட கொண்டு போயிருந்தேன். ஏன்னா ப்ரேயர் அந்த ஈத் டே வந்து மார்னிங் பார்த்திங்கன்னா வந்து மஸ்ஜித் ஃபுல்லாகவே வந்து ஃபுல்லாகிரும். ஸோ சம்டைம்ஸ் வந்து நம்ம வெளியே தான் ப்ரே பண்ணவாகும். ஸோ அந்த டைமில் யூஸ் ஆகுன்றதுக்காக வேண்டி ப்ரேயர் மேட் கொண்டு போயிருந்தேன். பட் இந்த டைம் அது யூஸ் ஆகலை. நம்ம கொஞ்சம் ஏர்லியாக போனதுனால பள்ளி உள்ளே போயாச்சு. அல்ஹம்துலில்லாஹ்னு ப்ரேயர்ஸ் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிற பயணம் தான் பார்க்குறீங்க. கேர்ள்ஸ் 2 பேரும் ஃபோட்டோஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ போகிற வழியில் ஸ்டாப் பண்ணி தான் அங்கே ஃபோட்டோஸ் கொஞ்சம் எடுத்திருந்தோம். ஏன்னா எப்பயுமே வந்து நம்ம மற்ற டேஸில் எடுக்கிற பிக்சர்ஸுக்கும் பெருநாள் மார்னிங் எடுக்கிற பிக்சர்ஸுக்கும் சரியான டிஃப்ரெண்ட் இருக்கும் இல்லையா? ஸோ கம்ப்ளீட்டாகவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பிக்சர்ஸ் வந்து அன்னைக்குனே எடுக்க வந்து கொஞ்சம் நல்லா பர்ஃபெக்டாக வரக்கூடிய பிக்சர்ஸாகவும் இருக்கும்.
ஸோ இந்த மார்னிங்கில் எடுக்கக்கூடிய பிக்சர்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கொள்வோம். அதே மாதிரி அங்கே பெருநாள் டேக்கு வரக்கூடிய பிக்சர்ஸ் எல்லாத்தையுமே அவங்க எங்களோட ஷேர் பண்ணிக்கொள்வாங்க. சின்ன விஷயமா இருந்தாலும் மனசுக்கு நிறைய சந்தோஷம் தரக்கூடிய விஷயம்ன்றதுனால முக்கியமாக எல்லாருமே இந்த டேக்கு வந்து இந்த பிக்சர்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம் இல்லையா?
So pretty girl.
ஸோ அதே மாதிரி இங்கே பிக்சர்ஸ் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு எகெயின் வந்து வீட்டுக்கு போயாச்சு. ஸோ அன்னைக்கு மார்னிங் ஈத் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் எங்கேயுமே லேட் ஆகாமல் ஸ்ட்ரைட்டாகவே வீட்டுக்கு போயாச்சு. ஸோ ஸ்ட்ரைட்டாகவே வீட்டுக்கு போய் பிரேக்ஃபாஸ்ட்டை வேலையை பார்க்குறது டைம் கரெக்டாக இருந்துச்சு. நான் எப்பயுமே பள்ளிக்கு போகும்போது அரைவாசி வேலையை முடிச்சுட்டு தான் போவேன். ஏன்னா அது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதுனால அந்த வேலையெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு போயிடுவேன். எப்பயும் போல் பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இடியாப்பம் போட்டு சிக்கன் கறி, டால், அதுக்கு சொதி அது எல்லாமே செஞ்சுருந்தேன். பட் ஆஃப்டர் 2 இயர்ஸுக்கு பின்னாடி இன்றைக்கி வட்லாப்பம் வேணும்னு கேட்டதுனால வட்லாப்பம் கூட செஞ்சுருந்தேன். ஸோ இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் எல்லாத்தையுமே சர்வ் பண்ணிவிட்டு நல்லா சந்தோஷமாக இருந்து எல்லாம் பிரேக்ஃபாஸ்ட்டும் எடுத்துகிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ அது பின்னாடி தான் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே பேசி விஷ் பண்ண நாள் தான் இந்த நாள் வந்து. ஸோ இன்றைக்கி டேயில் எடுத்த சின்ன சின்ன வீடியோஸை மட்டும் உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். See you soon with another.